அண்ணே Aram பண்ணே. அண்ணே அண்ணே கட்சி மட்டும் கொஞ்சம் நவுந்துக்கங்க. கட்சி கட்சி நவுந்து கட்சி உள்ள வாங்க, உள்ள வாங்க அண்ணே, உள்ள வாங்க தலைவா, உள்ள வாங்க. பிரச்சனை பிரச்சனை உள்ள வாங்க, பிரச்சனை உள்ள வாங்க அண்ணே. கட்சி நண்பர்கள் கொஞ்சம் வழி விடுங்கண்ணே எல்லாத்துக்கும். அண்ணா இந்த பக்கம் கொஞ்சம் கட்சி நண்பர்கள் வழி விடுங்கண்ணே. நம்ம ஸ்ட்ரைட்ல நின்னுக்கலாம், ஏன்னா அவங்க கிராஸ்ல நின்னுக்குவாங்க. ரைட், சூப்பர். Aram பண்ணே. சரி அண்ணா, நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு அற்புதமான மகான் இந்தியாவிலே பிறந்து உலகத்திற்கு ஒரு ஸ்டேட்ஸ்மேனாக, ஒரு பொலிட்டிக்கல் லீடராக வந்த ஒரு மனிதர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவருடைய நூற்றாண்டு விழா இன்றிலிருந்து ஆரம்பமாகி இருக்கிறது. தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆண்டு முழுவதுமே அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட இருக்கின்றோம். முதல் நிகழ்வாக சென்னையில ஒரு லட்சம் பெண் குழந்தைகள், பத்து வயசு கீழே பத்து வயசு கீழே இருக்கக்கூடிய ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கொண்டு வந்திருக்கக்கூடிய
சுகன்யா சம்ரிதி திட்டம், நாம் இதை செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற பெயர்ல நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு இதை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த ஓராண்டுல குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பெண் குழந்தைகள் பத்து வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு முதல் தவணையாக ஆயிரம் ரூபாயை செலுத்தி அந்த குழந்தைகள் அடுத்த பதினைந்து ஆண்டுகள், இப்ப இருந்து அடுத்த பதினைந்து ஆண்டுகள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு ஒரு ஆண்டும் இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ள போடலாம். எட்டு சதவீதம் வட்டி கிடைக்கும். இருபத்தி ஒரு ஆண்டுகள்
அக்கௌண்ட் ஆரம்பிச்சதுல இருந்து இருபத்தி ஓரு ஆண்டுகள் முடிந்த பிறகு அவங்களுக்கு அந்த வைப்பு நிதி லம்சமா கிடைக்கும். அந்த ஒரு லட்சம் குழந்தைகளுக்கான இதுவரை செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல பங்கேற்காத, பங்கு பெறாத குழந்தைகளுக்கு முதல் தவணையை இன்று கட்ட ஆரம்பித்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் நிச்சயமாக இதை செய்ய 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 இருக்கின்றோம். நிச்சயமாக நம்முடைய தொண்டர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை
இருக்குது. ஆக்கப்பூர்வமா செய்யணும் வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். வாஜ்பேயியை பத்தி எல்லோருக்குமே தெரியும். நிறைய நம்முடைய தலைவர்கள் இன்னைக்கு மேடையில பேசியிருக்கிறாங்க, பத்திரிகை நண்பர்கள் அதை பார்த்திருக்கிறீங்க. அவருடைய புகழ் இன்னும் தலைந்தோங்கி அடுத்த தலைமுறைக்கும் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்குங்கன்னா கேள்வி கேளுங்க, பதில் சொல்றோம். ஆனா இன்னைக்கு எப்பொழுதுமே நாம் எப்படி சொல்லுவோம்னா, தமிழ்நாட்டுல கேட்காத விஷயங்கள்லாம் கடந்த மூன்று ஆண்டுகளாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது கேங் ரேப், நிர்பயா போன்ற ஒரு கேங் ரேப்பை முதல்ல கேள்விப்பட்டோம். பட்டி தொட்டி கிராமத்துல எல்லாம் பாலியல் வன்கொடுமையை கேள்விப்பட ஆரம்பிச்சோம். அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற சென்னையில மோஸ்ட் செக்யூரான ஒரு ஸ்பேஸ், இன்னைக்கு சென்னையில பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் நம்ம சொல்றோம். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல நேற்று இரவு இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒரு சகோதரன், ஒரு மாணவி, அவர்கள் இருவருமே நள்ளிரவுல அண்ணா பல்கலைக்கழகம் உள்ள இருக்கக்கூடிய அந்த உட்டட் ஏரியா, அதாவது மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தனிமையில பேசிக் கொண்டிருந்த பொழுது
மர்ம நபர்கள் இரண்டு பேர் வந்து அந்த மாணவனை அடித்து சென்று விட்டு நான்காவது ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனை, இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கின்றார்கள், உடல் காயத்தோடு. தமிழ்நாட்டில் இதுவரை நம்ம கேட்காதிருந்த எல்லா விஷயத்தையும் கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம்னா என்ன அர்த்தங்க? ரத்தம் கொதிக்கிறது. ஒரு மா ஒரு மாணவிக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல மைய புள்ளியில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள இது நடக்குதுன்னா சாதாரண நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அதை விட அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி பழுதடைந்திருக்கிறது. எந்த சிசிடிவியும் வேலை செய்யல அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாங்க. மழை பெஞ்சனால அருந்திருக்கிறது. ஆரம்பகால தடவியல் தேவையான இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணணுமோ அதற்கே தடையா இருக்குன்னு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை வன்மை